வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு நாளை நடைபெறவுள்ள ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது மின்தடை இல்லாத மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் நாட்டோ உறுப்பு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் நிலையிலான இரண்டு நாள் கூட்டம் செக் குடியரசில் நடைபெறுகிறது தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழ்நாடு கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஒலிம்பிக் தகுதி சுற்று குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் அங்குஷிதா போரோ நிஷாந்த் தேவ் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இனி விரிவான செய்திகள் மக்களவைக்கு ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது ஏழு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் தேர்தல் நாளை நடைபெறுகிறது பீகாரில் எட்டு ஹரியானாவில் நான்கு ஜார்க்கண்டில் மூன்று ஒடிசாவில் ஆறு பஞ்சாப் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் தலா பதிமூன்று மேற்குவங்கத்தில் ஒன்பது சண்டிகரில் ஒரு தொகுதியிலும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது வாக்குப்பதிவு சுமூகமாகவும் வெளிப்படையாகவும் நடைபெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களுக்கு குடிநீர் பந்தல் அமைத்தல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளனவா என்பதை தேர்தல் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது மின்தடை ஏற்படாமல் இருப்பதை தேர்தல் பணியாளர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது அந்தந்த மாநில காவல்துறையுடன் துணை ராணுவப் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது வெப் கேமரா மூலம் கண்காணிப்பதற்கான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன பிரதேசத்தில் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நாளை நடைபெறுகிறது ஒடிஷாவில் நாற்பத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் நாளை வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது இதற்கான ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக அம்மாநிலங்களுக்கான தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை ஆறு கட்ட தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன நாளை ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது இதனிடையே மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் நான்காம் தேதி எண்ணப்படுகின்றன இதற்கான ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது மூன்று நாள் பயணமாக தமிழகத்தின் கன்னியாகுமரிக்கு வருகை தந்துள்ள பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இரண்டாவது நாளாக இன்று விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் மேற்கொண்டு வருகிறார் நாளை வரை தியானத்தை தொடரும் அவர் கடலில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்வையிடுகிறார் பின்னர் நாளை பிற்பகல் வாக்கில் திரு நரேந்திர மோடி தில்லி புறப்படுவார் என பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது மின்தடை இல்லாத மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மின் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நூறு புதிய துணை மின் நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார் கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு லட்சம் விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மத்திய அரசு நிர்ணயித்த மின் உற்பத்தி இலக்கை விட சுமார் இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒரு மில்லியன் யூனிட் கூடுதல் மின் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் மின் இணைப்பு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்கும் பணி மிக குறுகிய காலத்தில் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் திருவாரூர் மாவட்டத்தில் கோடை நெல் அறுவடை பணிகளை விவசாயிகள் தொடங்கியுள்ளனர் தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் நிறைவடைந்ததை அடுத்து நேற்று முதல் அறுவடை பணியை விவசாயிகள் தொடங்கியிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகள் கோடை நெல் சாகுபடி செய்திருந்தனர் அக்னி நட்சத்திரம் நிறைவடைந்ததை தொடர்ந்து அறுவடை பணிகளை விவசாயிகள் துவக்கியுள்ளனர் திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி நீடாமங்கலம் வடுவூர் உள்ளிட்ட பகுதிகளில் கோடை நெல் சாகுபடி செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது முற்றிலும் ஆல்குழாய் பாசனத்தை நம்பி கோடை சாகுபடி செய்யப்படுவது இப்பகுதியில் வழக்கம் என்றாலும் அண்மையில் பத்து தினங்கள் பெய்த மழை ஓரளவு விவசாயிகளுக்கு கை கொடுத்தது வானொலி செய்திகளுக்காக ஆர் விஜயகுமார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை மக்கள் தீர்ப்பு நேயர்களை மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப்பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை ஒன்பது மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது இந்த அலைவரிசையில் காலை ஒன்பது மணி தொடங்கி இரவு எட்டு மணி வரை மணிக்கு ஒரு முறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்க தவறாதீர்கள் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கியிருக்கும் நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது அடுத்த ஆறு நாட்களுக்கு கேரளா கர்நாடகா தமிழ்நாடு புதுச்சேரி ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா லட்சத்தீவு மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் ஒருசில பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது வடகிழக்கு மாநிலங்களான அருணாச்சல பிரதேசம் அசாம் மேகாலயா நாகாலாந்து மணிப்பூர் மிசோராம் திரிபுரா சிக்கிம் மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் மழை தொடரும் என்றும் அது கூறியுள்ளது இதனிடையே நாட்டின் வடமேற்கு மற்றும் மத்திய பகுதியில் உள்ள மாநிலங்களில் வெப்ப அலையின் தாக்கம் படிப்படியாக குறையக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது அடுத்த நான்கு நாட்களுக்கு இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் குறையக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையே ஒடிஷாவில் வெப்பத்தின் தாக்கத்தினால் சுந்தர்கட் மாவட்டத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் இது தொடர்பாக ரூர்கேலா அரசு மருத்துவமனை வெளியிட்டுள்ள அறிக்கையில் நேற்று பிற்பகலில் பத்து பேர் வெயிலின் தாக்கம் காரணமாக உயிரிழந்துள்ளதாகவும் சிலருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது சென்னையை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்தி டிகிரி செல்சியஸையொட்டி பதிவாகும் என அது கூறியுள்ளது மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது பெங்களூருவில் கைது செய்யப்பட்ட மக்களவை உறுப்பினர் திரு பிரஜ்வல் ரேவண்ணாவிடம் சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் விசாரணை முடிவில் திரு ரேவண்ணா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அவர் வெளிநாடு சென்றிருந்த நிலையில் இன்று அதிகாலை பெங்களூரு விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார் நாட்டோ உறுப்பு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் நிலையிலான இரண்டு நாள் கூட்டம் செக் குடியரசின் பிராக் நகரில் நடைபெறுகிறது இதையொட்டி செக் குடியரசின் பிரதமர் பீட்டர் பியல்லாவும் நாட்டோ பொதுச் செயலாளர் திரு ஜேன்ஸ் ஸ்டோல்டன்பர்கும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர் வரும் ஜூலை மாதம் வாஷிங்டனில் நடைபெற உள்ள நேட்டோ உச்சி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்தும் யுக்ரைனுக்கு வழங்கி வரும் ஆதரவை வலுப்படுத்துவது குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர் அமெரிக்கா யுக்ரைனுக்கு வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த அமெரிக்க அரசு அனுமதி வழங்கியுள்ளது இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் யுக்ரைனின் கிழக்கு கார்கேவ் பகுதியில் ரஷ்யாவின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் யுக்ரைன் பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பயங்கரவாத தடுப்பில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த இந்தியாவும் ஜப்பானும் முடிவு செய்துள்ளன இந்தியா ஜப்பான் இடையேயான பயங்கரவாத எதிர்ப்பு தொடர்பான கூட்டுப் பணிக்குழுவின் ஆறாவது கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது இந்த கூட்டத்தின்போது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் பயங்கரவாதத்திற்கு உதவி வழங்குவதை தடுத்தல் போதைப்பொருள் தடுப்பு உள்ளிட்டவை குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது விளையாட்டுச் செய்திகள் ஒலிம்பிக் தகுதி சுற்று குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் அங்குஷிதா போரோ தேவ் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் பாங்காக்கில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் அறுபது கிலோ எடைப்பிரிவில் அங்குஷிதா போரோ கஜகஸ்தான் வீராங்கனையை வென்றார் ஆடவர் எழுபத்தி ஓரு கிலோ எடைப்பிரிவில் தேவ் தாய்லாந்து வீரரை தோற்கடித்தார் இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையேயான மகளிர் நட்புறவு கால்பந்து போட்டி டாஷ்கண்டில் இன்று நடைபெறவுள்ளது உலகக்கோப்பை துப்பாக்கி சுடும் போட்டி ஜெர்மனியில் இன்று தொடங்குகிறது முனிஷ் நகரில் ஜூன் எட்டாம் தேதி வரை இப்போட்டி நடைபெறவுள்ளது இதில் ஐஸ்வர்ய பிரதாப் சிங் தோமர் மனு பாக்கர் மெகுடி கோஷ் உள்ளிட்ட இருபத்தி மூன்று இந்திய வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர் சென்னையில் நடைபெற்று வரும் இந்திய கிராண்ட் பிரீ தடகள போட்டியில் மகளிர் நானூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் தமிழகத்தின் வித்யா ராமராஜும் போல்வாட்டில் தமிழகத்தின் பரணிகா இளங்கோவனும் தங்கம் வென்றனர் சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் பிரசாத் ஜோலி காயத்ரி கோபிச்சந்த் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது இந்த இணை தென்கொரியாவின் ஹி யாங் காங் சி யாங் இணையை ஒன்று இருபத்தி ஒன்று என்றணக்கில் வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு நாளை நடைபெற உள்ள ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது மின்தடை இல்லாத மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் நாட்டோ உறுப்பு நாடுகளில் வெளியுறவு அமைச்சர்கள் நிலையிலான இரண்டு நாள் கூட்டம் செக் குடியரசில் நடைபெறுகிறது தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழ்நாடு கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஒலிம்பிக் தகுதிச் சுற்று குத்துச்சண்டை போட்டிகள் இந்தியாவின் அங்குஷிதா போரோ நிஷாந்தேவ் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது